அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், அதை தாண்டி பல சிறப்பு செய்திகள். தாய்லாந்து கம்போடியா தாக்குதலை எல்லை பகுதியில் தொடங்கிட்டாங்க. இது நம்ம சிலபஸுக்குள்ளே வருதா அப்படின்னா, நம்ம என்னப்பா இதெல்லாம் சிலபஸுக்குள்ளே கொண்டு வரீங்களான்னு கேட்டாதீங்க. இது சிலபஸ் அப்படின்னா ஏசியா யுத்தம் குறிப்பிட்ட இந்தியாவுக்கு ஏதாவது தொடர்பு இருக்குமா, அமெரிக்காவுக்கு தொடர்பு இருக்குமா, அந்த மாதிரியான சிலபஸுக்குள்ளே வருமா அப்படின்னா ஆமாங்க, சிலபஸுக்குள்ளே தான் வருது அப்படின்றத சொல்வதற்காக சொன்னேன். அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் நிறைய விஷயங்கள் பேச போகிறோம். தொடர்ந்து உக்ரைனில் போராட்டம், ஐரோப்பா ஜெலன்ஸ்கிக்கு தனது கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறாங்க. இந்த மாதிரியான நிறைய நிகழ்வுகள் அங்கே பார்க்க முடிகிறது. நம்ம ஃபஸ்ட்டு உங்களை எங்கே தெரியுமா கூட்டிகிட்டு போக போகிறேன், தாய்லாந்து கம்போடியோட எல்லை பகுதியில் நேரடியாக அங்கே என்ன நடக்குதோ அப்படியே உங்களை பக்கத்துலேருந்து பார்க்குற மாதிரியான ஒரு எஃபெக்ட் கூப்பிட்டு போகிறேன். பட் அதற்கு முன்பு ஒரு மிகப்பெரிய ஒரு கான்ஸ்பிரசி தியரி ஒன்று இருக்குது. நம்ம சிலபஸ் பேட்டர்னில் என்ன இருக்குன்றதும் பார்த்துடலாம். கிளம்பலாமா? தயாராக இருங்க. வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். தாய்லாந்து கம்போடியா எந்த இடத்துல யுத்தம் நடக்குது, எந்த இடத்துல தாக்கல் நடக்குதுன்றதை பார்த்துடலாம். ஃபஸ்ட் இந்த வரைபடம் ஜெனரலான வரைபடம் தான். தாய்லாந்து கம்போடியான்னு இருக்குது பார்த்தீங்களா? தாய்லாந்து ஒரு கலரில் இருக்கும், கீழே இருக்கக்கூடிய கம்போடியா, மேலே லாவ்ஸ், அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா வியட்நாம். இன்னொரு வரைபடத்தையும் காட்டி ஏறும் போட்டிருப்பாரு. இந்த இடத்துல தான் தாக்குதலை தொடங்கியிருக்காங்க. தாக்குதல் அப்படின்னா டா மவுண்ட் டோம் ஏரியா அப்படின்னு சொல்லுவாங்க. தாய்லாந்திலிருந்து MLRS strike மூலியமாகவும், அப்புறம் ஒரு சில F-16 போர் விமானத்தின் மூலியமாகவும், இரண்டாவது பிரிகேட் அப்படின்னு சொல்லுவாங்க, செகண்ட் ஆர்மி ஆர்டிலரி ஃபயர்ஸ்னால் எல்லை பகுதியிலிருந்து துப்பாக்கி சுடுதல் நிகழ்த்தியிருக்காங்க. ஒரு சில தாக்குதல் மருத்துவமனை மீதும் தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. தாய்லாந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஏற்கனவே எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய education facilities, border area, emergency plant எல்லாத்தையும் அந்த ஏரியா பகுதியிலேருந்து கம்ப்ளீட்டாக வெளியேற்றிருக்காங்க. சிவிலியன்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வெளியேறுங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே போல் கம்போடியா சைடும் பார்டரில் இருக்கக்கூடிய மொத்த மொத்த மக்களையும் அவசர அவசரமாக வந்து வெளியேற்றிட்டு இருக்காங்க. சரி, இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். உங்களுக்கு இரண்டு வரைபடத்தை நான் காட்டுறேன். நான் இந்த வரைபடத்தை காட்டுவதற்கு முன்பு நான் உங்ககிட்ட எப்போ சொல்லியிருந்தேன்னா, நீங்கள் ரிமைண்டர் வச்சுருக்க மாட்டதுக்கு கொஞ்சம் டவுட்டு தான். என்ன, 2024 நான் நவம்பர் சமயத்தில் இந்த ஒரு வரைபடத்தையும், இப்போது ஒரு மாதத்துக்கு முன்பு மற்றொரு வரைபடத்தையும் காட்டியிருந்தேன். முதல் வரைபடம் சென்டரில் ஒரு ஆரஞ்சு கலர் மாதிரி போட்டிருக்கு பார்த்தீங்களா, அது பே ஆஃப் பெங்கால். அமெரிக்கா வந்து ப்ரெசன்ஸ் இயர்னு சொல்லிட்டு ஒரு ஹீரோ மார்க்கு மஞ்சள் கலரில் போட்டிருக்கு. இந்த இடத்து இந்த ஏரியா ஃபுல்லாகவே பெட்ரோலியம் அண்ட் நேச்சுரல் கேஸ் இருக்குது, ஹைட்ரோ கார்பன், மினரல் ஒர்க் இருக்குது, ஃபிஷிங் அண்ட் ஸ்டாக், அப்புறம் இந்த குளோபல் ட்ரேடோட 33%. பங்களாதேஷ் பிரச்சனையே இல்லை. யூனஸ் அரசாங்கம் அமெரிக்காவின் கைக்கூலியாக கொஞ்சம் கொஞ்சமாக மாறி இருக்கிறார். உள்நாட்டு பிரச்சனை வந்து ஆல்மோஸ்ட் அங்கே கிளியர் பண்ணிட்டாங்க பார்த்து. அப்படியே அந்த பக்கம் மியான்மரை வந்தோம் அப்படின்னா, மியான்மர்லாம் பழைய கதைங்கன்னு உங்கள்கிட்ட நான் நிறைய தடவை சொல்லியிருக்கோம். சீனாலாம் கிடையாதுங்க, இங்கே மணிப்பூருக்குள்ளே கொண்டு வருது, ஆயுதங்களை கொண்டு வருது, போதைப் பொருளை கொண்டு வரதெல்லாம். ஒன்று அமெரிக்கா, இன்னொன்று MI6 யூகேனுடைய டீம். அந்த இடத்துல பெரிய ஒரு ஒரு கிறிஸ்டியன் ஏரியாவே உருவாக்கணுன்றதுக்காக வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அதை பற்றி நம்ம நிறைய தடவை பேசியிருக்கோம். அதாவது மியான்மார்லேருந்து மணிப்பூர் வழியாகவும் நாகாலாந்து, மிசோரம் வழியாக ஆயுத கடத்தல் மீதி எல்லாத்தையும் சமீபத்தில் இந்தியா கூட ஒரு 2-3 ட்ரோன் தாக்குதல்கள் நிகழ்த்தியிருந்தாங்க. அதுக்கு கீழே பார்த்தோம் அப்படின்னா தாய்லாந்து வட்டம் போட்டு is Thailand for next அப்படின்னு சொன்னது. இந்த வரைபடம் எப்போ உங்ககிட்ட ஷோ பண்ணியிருந்தேன் அப்படின்னா 10வது மாதம் 29/10/2024 உங்ககிட்ட ஷோ பண்ணுது. ஸோ இன்றைக்கி அதுக்கான வேலை நெருங்கி விட்டது அப்படின்னு சொல்ல முடியுமா? அப்போ இந்த வரைபடத்தை உங்ககிட்ட பட் கொஞ்ச நாளைக்கு முன்பே நான் அந்த கான்செப்டை உங்களுக்கு சொல்லியிருந்தேன். என்ன கான்செப்ட் அப்படின்னா எங்கெல்லாம் மேக்ஸிமம் ஆயில் ஃபீல்டு இருக்குன்றது அந்த இடத்துல அமெரிக்காவுடைய கொடியோடு போட்டிருக்கு. இதில் நாகாலாந்து பக்கத்தில் தான் ஜோலாந்து attempt five drug economy, drug பெரிய அளவுக்கு உள்ளே கொண்டு வர்றது, அராக்கான் ஆர்மி மூலியமாக ஜுண்டா இராணுவத்துக்கு ஒரு சில பிரச்சனைகள் உருவாக்கி மியான்மரில் தனது பிரச்சனையை கொண்டு வர்றது எல்லாமே அமெரிக்கா அந்த ஒட்டுமொத்த பிரச்சனையும். ஸோ பங்களாதேஷ், மியான்மார், தாய்லாந்தையும் இப்போ தனது ஆல்மோஸ்ட் கொண்டு வந்துட்டாங்கன்னா இப்போ ஓரளவுக்கு இந்த ஏரியா ஃபுல்லாக கிளியர் பண்ணி வச்சிட்டாங்கன்னு அர்த்தம். ஸோ உங்களுக்கு பல சந்தேகங்கள் வரலாம். இந்த வரைபடத்தை பார்த்தோன்னே எப்படிப்பா நீ பாட்டு ரெண்டு வரைபடத்தை தூக்கிட்டு வர, மொத்தமாக ஒரு கோடை போடுற, உடனே அமெரிக்கா தான்னு சொல்கிற அப்படின்னு நிறைய பேர்த்துக்கு வந்து சந்தேகங்கள் வரலாம். இந்த சந்தேகத்தெல்லாம் தாண்டி சீனா வந்து பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டட் எல்லாமே எங்கெங்கெல்லாம் பெரிய அளவுக்கு உந்துதலாக இருக்காங்கன்னா, நீங்கள் கொஞ்ச நாளைக்கு முன்பு கூட நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். அதாவது பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டில் பாகிஸ்தானோட சேர்ந்து பங்களாதேஷும் ஈடுபடுறாங்க. பங்களாதேஷோட சேர்ந்து ஆல்ரெடி மியான்மர்னுடைய பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டட் இங்கே கடற்பகுதியிலிருந்து ஒரு பெரிய கேஸ் பைப் லைனே வந்து போட்டிருக்காங்க. அதுக்கு வந்து இந்த ஜுண்டா இராணுவத்தை பயன்படுத்தி, இந்த ஜுண்டா இராணுவம் தான் யாரோட பேக் போன் அப்படின்னா கிட்டத்தட்ட சீனாவுடைய பேக் போன் சொல்லி நம்ம நிறைய தடவை பேசியிருக்கோம் நம்ம அதை பற்றி. இப்போ ஃபைனலாக இங்கே தாய்லாந்தினுடைய பிரைம் மினிஸ்டர் சினவெட்ரா அவர்கள் ஒரு ஃபோன் காலை லீக் பண்ணதுக்காக, அதாவது இதற்கு முன்பு கம்போடியனுடைய முன்னாள் தலைவரும் இதற்கு முன்பு இருந்த தலைவரும் பேசின அந்த ஆடியோவை பொது வெளியில் லீக் பண்ண ஒரு குற்றத்திற்காக தாய்லாந்தினுடைய கோர்ட் என்ன பண்ணுறாங்க, ஜூலை 1, 2025 அப்போ இவங்களை முழுமையாக நீக்கிறாங்க. சினவட்ரா அவர்கள் 38 வயசு தான் இவங்க, ரொம்ப இளம் வயதில் பிரைம் மினிஸ்டராக இருந்தாங்க. இரண்டு சந்திப்பு உலகத்தையே திரும்பி பார்க்க வைத்தது. ஒன்று, சினவட்ரா அவர்கள் சீனாவுக்கு போயிருந்தாங்க. சீனா போயிட்டு ஷி ஜின்பிங் அவர்களை சந்தித்தாங்க. குறிப்பாக தாய்லாந்தினுடைய எல்லை பகுதியிலும் மியான்மருடைய எல்லை பகுதியிலும் பெரிய ஒரு கான்ட்ரவர்சி இருந்துகிட்டே இருந்தது. அதையெல்லாம் சீர் செய்வதற்காகவும் சீனாவுடைய எல்லை பகுதியிலிருந்தும் இவங்களுக்கும் பெரிய பிரச்சனை இருந்தது. அதையெல்லாம் கொஞ்சம் சரி செய்வதற்காகவும் இதற்கு முன்பு தாய்லாந்துக்கும் சீனாவுக்கும் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் ஒத்து வராது. நிறைய கான்ட்ரவர்சியெல்லாம் இருக்கும், நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இங்கே எல்லை பகுதியில் ஏகப்பட்ட சித்து வேலைகள்லாம் செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப எதிர்புதிரமாக இருந்தாங்க. ஆனால் கம்போடியா அப்படி கிடையாது. கம்போடியா வந்து முழுக்க முழுக்க சீனா பேஸ் பண்ணி தான் இருக்கும். அங்கே இருக்கக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லேருந்து மீதி எல்லாமே சீனா தான். அவங்க ஆயுதங்கள் கொடுக்குறது மேக்ஸிமம் வந்து அது பின்னாடி ஹிஸ்ட்ரிலாம் நம்ம போக வேண்டாம். ஆனால் தாய்லாந்து அப்படி கிடையாது. இப்போ ரீசெண்டாக சினவட்ரா அவர்கள் அங்கே சீனாவுக்கு போயிட்டு அவங்களோட ரிலேஷன்ஷிப் ஏற்படுத்தி ஒரு சில இன்வெஸ்ட்மெண்ட்லாம் நான் கொண்டு வரேன்னு சொன்னது வந்து யாரோ மேலே இருக்கிற நாட்டாமைக்கு பிடிக்கலன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ அதனால் இங்கே இருக்கக்கூடிய ஜட்ஜ் ஐயாவை தனது பக்கம் கொண்டு வந்துட்டு உலகத்திலே முதல் முறையாக ஒரு சின்ன போன் காலை லீக் பண்ணதுக்காக தனது பதவியை வந்து அவர் ராஜினாமா செய்தே ஆக வேணும்னு ஒரு அதிரடியான ஒரு தீர்ப்பு. இதை விட மோசமான சூழ்நிலைலாம் அங்கே அமெரிக்காவில் நடந்திருக்கு. என்ன மாதிரியான விஷயம்லாம் லீக் பண்ணியிருக்காங்க, என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் வெளியிட்டிருக்காங்க. பட் அதுக்கெல்லாம் எதுவும் பண்ண முடியாது. பட் இங்கே வந்து ஜனநாயகம் இருந்தே ஆக வேண்டும் என்பதற்காக இந்த ஒரு தீர்ப்பாக பார்க்கப்படுது. அப்பயே சினவெட்ரா அவர்களும் சரி அவங்களோட ஊடகங்கள் என்ன சொன்னாங்கன்னா, முழுக்க முழுக்க வெஸ்டர்ன் நாடுகளுடைய அழுத்தத்தின் காரணமாக தான் இப்படி ஒரு தீர்ப்பு. இப்போ பிரைம் மினிஸ்டர் இல்லாத ஒரு நாடாக இருக்கிறது. பிரைம் மினிஸ்டர் இல்லாத நாடாக இருக்கும்போது அங்கே ஒரு சில முடிவுகள் எடுத்தவங்க கவுத்தவங்க கூட எடுக்கலாம். கரெக்டாக இந்த மாதிரி சமயத்தில் இப்படி ஒரு தாக்குதல். உங்களுக்கு இன்னொரு விஷயத்தை கூட சொல்லிடலாம். நான் உங்களுக்கு ரெண்டு விஷயத்தை விளக்க விரும்புகிறேன். தாய்லாந்து வந்து அமெரிக்காவோட இருக்காங்களா அப்படின்னா லாங் ரேஞ்ச் பார்ட்னர்ஷிப் எப்போவுமே அமெரிக்காவோட. அதனால தான் F-16 போர் விமானம் இருக்கட்டும், MLRSலேருந்து எல்லாமே பெரிய அளவுக்கான ஆயுத உதவிகளும் போன ஒரு 2 மாதத்துக்கு முன்பு கூட ஒரு ஜாயிண்ட் எக்ஸசைஸ் ஒன்று பண்ணாங்க. அதனால் இவங்ககிட்ட எப்பவுமே பேலன்ஸ்டாக இருப்பாங்க. அதாவது சீனா கிட்ட பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டட் ஒப்புதல் போட்டிருந்தா கூட, சீனானுடைய இன்வெஸ்ட்மெண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் பெரிய அளவுக்கு அங்கீகரித்திருந்தா கூட, இவங்க அமெரிக்காவின் செல்ல பிள்ளைகளா அப்படின்னா கொஞ்சம் அமெரிக்காவின் செல்ல பிள்ளைகளாக இருந்தாங்க. பட் ஆனால் ரெண்டு பேர்த்தையும் ஈக்குவலாக ஹேண்டில் பண்ணாங்க தாய்லாந்து. ஆனால் கம்போடியா அப்படி கிடையாது. முழுக்க முழுக்க சீனாவுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டு தான், அவங்களுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சருடைய டெவலப்மெண்ட்டு தான். ஒன்றே ஒன்று மட்டும் தான், ஒரு சின்ன அக்ரிமெண்ட் மட்டும் தான் அவங்க அமெரிக்கா கிட்டே இருக்குது. மீதி எதுவுமே எல்லாமே சீனா பேஸ் பண்ணி தான் இருக்காங்க. பட் இரண்டு பேர்த்தையுமே வந்து பேலன்ஸ்டாக கொண்டு போனாங்க. ஆனால் சமீபத்தில் இந்த இரண்டு நாடுகளுக்கும் வந்து அமெரிக்கா 49% மேலே வரி விதித்தாங்க. ஏன்னா பெரிய அளவுக்கு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் ஒத்து வரல, ஏற்றுமதி இறக்குமதியெல்லாம் குறைகிறதுன்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இது அங்கே இருக்கக்கூடிய அந்த என்ன பூக்கோள அரசியல் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இந்த பூக்கோள அரசியலில் நீங்கள் ஏதாவது கொஞ்சம் அப்சர்வ் பண்ணிக்கிட்டீங்களா? உங்களுக்கு ஏதாவது புரியுதா தாய்லாந்து கம்போடியா விவகாரத்தில்? குறிப்பாக இப்போ அந்த பதிவெல்லாம் பாருங்கள், இவங்க F-16 போர் விமானத்தின் மூலிமா ஒரு தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. மருத்துவமனை மீதும் கம்போடியாவில் இருக்கக்கூடிய மருத்துவமனை மீதும் தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. ஒரு சில ஏடாகூடமான வேலைகளை பண்ணியிருக்காங்க. இங்கே கம்போடியா வந்து ஒரு ஜாயிண்ட் ஸ்டேட்மெண்ட்டாக ஒரு லெட்டர் ஒன்று எழுதியிருக்காங்க. அந்த எந்த யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சில் உடனடியாக தாய்லாந்துடைய அட்டாக் வந்து என்னன்னு கொஞ்சம் கேளுங்க, உடனடியாக அந்த வாரம் நிறுத்துங்க, இன்னும் ஏர்லி மார்னிங் 24 ஜூலை 2025 திடீரென்று எல்லை பகுதியில் வரம்பு மீறி வேண்டுமென்றே எங்களுடைய எல்லை பகுதியில் தாக்குதல் நிகழ்த்தி இருக்காங்க. இன்டர்நேஷ்னல் லாவை வந்து அவங்க மதிக்கலைன்னு தான் நம்ம புரிய முடியுது. எங்களோட மருத்துவமனைகள் மீது தாக்கல் நிகழ்த்தி இருக்காங்க, அவங்க எதுவுமே மதிக்கலை. அதனால் இரண்டு தரப்புலையும் டிஸ்பியூட் வந்து உடனடியாக நீங்கள் ஒரு தீர்வு கொண்டு வர வேண்டும், இல்லைன்னா நாங்கள் பதிலடி இறங்க வேண்டும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பயங்கரமாக வந்து போட்டிருந்தாங்க. இருந்தாலும் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் நிறைய வீடியோ பதிவுகளாக எடுத்து போட்டிருந்தாங்க. இங்கே பாருங்கள், இந்த ஏரியாவில் நாங்கள் சொல்கிறோம், அந்த ஏரியாவில் நாங்கள் சொல்கிறோன்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் கோட்டசாமிகளே அடங்கிருங்க, உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துங்க, கொஞ்சம் கூல் டவுன். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இங்கேருந்து நம்ம தாய்லாந்துலேருந்து ஆரம்பிச்சோன்னா தாய்லாந்து, இந்த பக்கம் மியான்மர், பங்களாதேஷ், இது எல்லாமே ஒன்றும் சூழ்நிலை சரியில்லை. அதுக்கான காரணங்கள் நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஏனோ பெரிய சம்பவம் அந்த இடத்துல திட்டமிட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதை உங்களுடன் கூறிவிட்டேன். இனி நடக்கின்ற நிகழ்வுகளை பார்க்கலாம். அடுத்த நிகழ்வுகள் என்ன நடக்க போகிறது? ஆல்மோஸ்ட் இது கொஞ்சம் கொண்டு வந்துருவாங்கன்னு தான் நினைக்கிறேன் நான் ஷார்ட் பீரியடில். ஏன்னா சினவெட்ரா அவர்கள் வேறு இல்லை தாய்லாந்தில். அமெரிக்கா என்ன பண்ண போகிறாங்களோ அப்படின்ற இன்னொரு ஆங்கிளில் பார்க்கலாம். ஆனால் எதுவுமே எனக்கு கொஞ்சம் என்னப்பா எதை பார்த்தாலும் சும்மா எங்கே சாதாரணமாக இதில் ஏன்னா ஒருத்தர் பாத்ரூமில் வலிக்கி விழுந்தா கூட நீ அமெரிக்காவை போயிட்டு குற்றம் சொல்கிறே அப்படின்னு நிறைய பேர்த்துக்கு தோணும். இன்னும் ஒரு வாரம் போகட்டும். ஒரு வாரம் போனதுக்கப்புறம் நம்மளுக்கு கிளியர் எவிடன்ஸ் கிடச்சிரும். ஏன்னா அங்கேருந்து ஏதாவது அறிக்கைகள் விடுறாங்களா, வேறு ஏதாவது பண்ணுறாங்களான்னா நீங்கள் கொஞ்சம் ஃபைனல் கன்க்ளூஷன் வந்துடலாம். அதை தாண்டி மற்றொரு நிகழ்வோடு சொல்லி நம்ம அடுத்த விஷயத்துக்கு போயிடலாம். மற்றொரு மிகப்பெரிய ஒரு நிகழ்வு என்ன தெரியுங்களா? இது யாரும் எதிர்பாராத ஒரு நிகழ்வு. நேற்று ரஷ்யானுடைய விமானம், தனி விமானம் ஒன்று மியான்மாரில் வந்து இறங்கியிருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரத்துக்கு மேலே மிகப்பெரிய அளவு பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தப்பட்டிருக்கிறது. மறுபடியும் அங்கிருந்து கிளம்பியிருக்கிறது. இப்போ அமெரிக்கா தரப்புலேயும் மண்டே பிச்சுக்கிறாங்க, எல்லா தரப்புலையும் மண்டே பிச்சுக்கிறாங்க. எதற்காக ரஷ்யா திடீரென்று மியான்மார் வந்திருக்க வேண்டும்? ஒருவேளை இங்கே கலவரத்தை ஏற்படுத்தலாம்னு நினைக்கும் போது ஏதாவது அமைதி ஏற்படுத்துவதற்காகவா, அமைதி தூதுக்காகவா, இல்லை வேறு ஏதோ ஒரு சம்திங் வந்து நடந்திருக்கிறது. அதையும் அமெரிக்கா தனது விழிகளில் விழித்து கண்காணித்து கொண்டிருக்கிறது என்று சொல்ல முடியும். இது அங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தகவல். இறப்புகள் இன்ன வரைக்கும் 5 பேர் பக்கம் கம்போடியா தரப்பில் இறந்ததாக சொல்கிறாங்க. இன்னும் ஆன்கோயிங் எல்லை பகுதியில் டிஷ்ஷும் டிஷ்ஷும்னு போயிட்டு தான் இருக்குது. வீடியோ பதிவுகளும் வந்த வண்ணம் தான் இருக்கிறது. உங்களிடம் அதை நான் சமர்ப்பித்து விட்டேன். அடுத்து மிகப்பெரிய சம்பவம் என்ன அப்படின்னா, இந்த வரைபடத்தை பார்க்குறீங்களே, நேற்று உக்ரைன் வந்து மொத்தம் 4 இடத்த டார்கெட் வைத்தாங்க. அப்படியே கிரீமியாவை சுற்றியும், அதுக்கப்புறம் இந்த கிரிஞ்ச் பிரிட்ஜையும், அதுக்கப்புறம் மீதி இருக்கக்கூடிய இந்த 2 பகுதியும் பெரிய ஒரு தாக்குதல் மலையை துவக்கினாங்க உக்ரைன் தரப்புல இருந்து. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து கிரீமியா பகுதியும் டார்கெட் வைத்தாங்க. அடுத்தடுத்த வரைபடங்களும் தெரியுது. அதில் வந்து சோச்சின்னு சொல்லுவாங்க. சோச்சின்னா அந்த கிரீமியா பிரிட்ஜு கிரிமியா பிரிட்ஜ் பக்கத்தில் அந்த இடத்துல ஒரு எண்ணெய் கிணறு ஒன்று இருக்குது. எண்ணெய் கிணறும் அப்புறம் வந்து ரயில்வே பிரிட்ஜு ஒன்று இருக்குது. அந்த ரயில்வே பிரிட்ஜின் மீது தாக்குதல், அப்புறம் எண்ணெய் கிணறு மீது தாக்குதல். அந்த இடத்துல ரொம்ப லோ ரேஞ்சில் வந்து ட்ரோன் பறந்தது சொல்கிறாங்க. அந்த சோச்சி பகுதியில் ரஷ்யாவுடைய மக்கள் யாருமே பெரும்பாலும் தூங்கலை, எல்லாமே அண்டர் கிரவுண்டில் போயிட்டு எல்லாம் விடிய விடிய எப்படி விடிய விடிய அங்கே இருந்தாங்க. அந்த அளவுக்கான தாக்குதலும் தூங்கினாங்க உக்ரைன் தரப்பில். இந்த தாக்குதல் முடிஞ்சதுக்கப்புறம் ரஷ்யா என்ன பண்ணாங்க, ரெண்டே தாக்குதல் ஒடிசா பகுதியில் அங்கே இருக்கக்கூடிய அவங்களோட மிக முக்கியமான பகுதியில் தாக்கல் நிகழ்த்தினாங்க. அடித்த அடியில் அந்த ஏரியா வந்து பெரும்பாலும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அப்போ சண்டைனா சட்டக்கிளை தான் செய்யும். இவங்க அடிச்சிருக்காங்க, அவங்க எண்ணெய் கிணறு, அவங்க ரயில்வே ஸ்டேஷன் மீது, அப்புறம் இன்னொரு ஆயில் ஃபீல்டு, மொத்தம் 2-3 இடத்துல வந்து தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. இழப்புகள் ரஷ்யா தரப்பில். அப்போ பதிலடி இருக்க தான் செய்யும். ஒடிசா பகுதியில் நிகழ்த்தினா மட்டும் தீவிரவாதிகள் எங்கள் மீது தாக்கல் நிகழ்த்தி விட்டார்கள், அப்பாவி பொதுமக்கள் மீது தாக்குதலை நிகழ்த்தி விட்டார்கள், ஐயோ குய்யோ அப்படின்னு குய்யோ முய்யோ அப்படின்னு இந்த பக்கம் அறிக்கை வந்துட்டே இருக்கு. ஜெலன்ஸ்கி தனது ரஸ்கா கோஸ்கா வீடியோவில் அறிக்கை கொடுத்துருக்கிறார். அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம், இந்த உலகத்தில் பூ உலகத்தில் என்ன சொல்ல வராங்கன்னா, இவங்க நடத்துறது எல்லாமே பூ தாக்குதல், நல்ல தாக்குதல், எல்லாமே கெட்ட மக்கள். தொடர்ந்து இரண்டாவது நாட்களாக அதிபர் மாளிகை வெளியில் போராட்டம். மக்கள்கிட்ட ரெக்வஸ்ட் வச்சிருக்கிறார் ஜெலன்ஸ்கி, இன்னும் ஒரு 3 நாள் எனக்கு டைம் கொடுங்க, இதில் இருக்கக்கூடிய பாசிட்டிவ் எல்லாம் நாங்கள் எடுத்து விளக்க விரும்புகிறேன், அதனால் எந்த ஆன்டி கரப்ஷன் யூனிட்டையும் நான் என்னுடைய தனிப்பட்ட கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரல, அது ஃப்ரீயாக இருந்தது அப்படின்னா அது ரஷ்யாவுடைய கட்டுப்பாட்டுக்கு போயிருன்ற ஒற்றை காரணத்திற்காக, உக்ரைன் மட்டும் இல்லாமல் ஐரோப்பாவை காப்பாற்றுவதற்காக, ஐரோப்பாவின் சுதந்திரத்திற்காக தான் நான் இவ்வளோ பாடுபட்டு கொண்டு இருக்கிறேன், அதனால் மக்களே பொறுமையை இழக்காதீர்கள், கொஞ்சம் போங்க வீட்டுக்குன்னு சொல்லியிருக்கிறார். சரி, இந்த பக்கம் ஐரோப்பா நமக்கு எங்களுக்கு சுதந்திரம் கிடைக்கிறது இருக்கட்டும் தம்பி, அந்த ஆன்டி கரப்ஷன் யூனிட்டை ஜெனரல் பாடியிலிருந்து நீ உனக்கு கீழே கொண்டு வந்தது என்பதை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று உர்சலா வாண்டர்லியான் அவர்கள் தனது கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார். உடனடியாக சட்டத்தை நீக்குங்கள், இல்லையென்றால் ஐரோப்பா யூனியனில் இணைவது கஷ்டம்தான், கடினம்தான் சொல்லியிருக்காங்க. ஸோ ஐரோப்பாவுடைய தலைமையிலிருந்து இப்படி ஒரு அறிவிப்பு வரும்னு அவர் எதிர்பார்த்திருக்க மாட்டார். ஆனால் நான் எதிர்பார்த்தேன். ஏன்னா ஐரோப்பா யூனியனில் ஒரு நாடு சேரணும் அப்படின்னா குறிப்பாக ஆன்டி கரப்ஷன் யூனிட் ஜெனரல் பாடியில் இருக்கணும். அது கண்டிப்பாக யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடாது. ஏன்னா நாளைக்கு அதிபராக இருக்கிறவங்க தனது செல்வாக்கெல்லாம் பயன்படுத்தி அவங்க பாட்டு திருடிட்டு போயிட்டாங்க அப்படின்னா அது ஜெனரல் பாடியாக இயங்காது. அதனால தான் அது எப்போவுமே ஒரு நாடு இணையணுன்ட்டு. பட் தலைவர் இங்கே மாட்டிக்கிட்டாரு. தலைவருடைய அண்ணன் தம்பியிலிருந்து எல்லாருமே, யார் ஜெலன்ஸ்கியை சொல்கிறேன், எல்லாருமே ஒட்டுமொத்தமாக இப்போ அங்கே ஆன்டி கரப்ஷன் யூனிட் வளையத்துக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க. அதனால் ஏற்கனவே 10-15 பேர்த்து பார்த்து கைது பண்ணியிருக்காங்க. மீதி எல்லாமே இது பண்ணிட்டாங்க. வழக்கமான வேலை தானே, எதிர்கட்சிகளுடைய சதி செயல், அது மாதிரி அங்கெல்லாம் ரஷ்யாவுடைய சதி செயல்னு சொல்லியிருக்காங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு நிகழ்வுங்க இது. எப்படி உக்ரைன் ஒத்துக்கிட்டான்னு எனக்கு பெரிய ஒரு ஷாக்கிங்காக இருக்குங்க.
இந்த வரைபடத்தை பார்க்குறீங்க இல்லையா, ஹங்கேரி செர்பியா, இந்த சென்டரில் ஒரு மஞ்சள் கலர் இருக்குல்ல, இந்த இடத்துல ஒரு நியூ பைப்லைன் ஒரு 180 கிலோமீட்டர் பக்கம் வந்து ஒத்துக்கிட்டாங்க. அதாவது ரஷ்யாவிலேருந்து வாங்குவதற்காக ஒத்துக்கிறாங்க. எனக்கு என்ன ஒரு ஆச்சரியமாக அது எப்படி இதை ஏற்றுக்கிட்டாங்க, என்ன ஒரு சான்சஸ் இருக்குதுன்னு நினச்சேன். அப்படின்னு பார்த்தோன்னா 2026 எண்டு வரைக்குமே உக்ரைன் ஒத்துக்கிட்டாங்களாம். ஹங்கேரிக்கு அந்த பைப்லைன் வழியாக எண்ணெய் கொண்டு வர்றதுக்கு, எண்ணெய் வளத்தை ஐ மீன் குரூடாயிலையும் அப்புறம் கேஸையும் கொண்டு வர்றதுக்கு ஏற்கனவே ஒத்துக்கிட்டாங்களாம். அதனால் இப்போ அது மூலயமா ஹங்கேரி வருது, ஹங்கேரியிலேருந்து செர்பியா போகுது. அதை சப்போஸ் இடையில ஏதாவது தடுக்கிற பட்சத்தில் தான் உக்ரைன் ஓடி போயிட்டு உக்ரைன்ற மாதிரி ஹங்கேரி ஓடி போயிட்டு அடிக்கடி நான் வீட்டு அதிகாரத்தை கொண்டு வரேன்னு மிரட்டுவதற்கான காரணம் அதுதான். ஏன் இன்ன வரைக்கும் அவங்களும் விட்டு வச்சுருக்காங்க ஒட்டுமொத்த ஐரோப்பா யூனியனுமேனா, இது பெரிய சிக்கல்களை ஏற்படுத்தும். இவங்களோட தேவையை வந்து நார்வேவால் ஃபுல்ஃபில் பண்ண முடியல. அதனால் பொருளாதார தடைகள் ஒரு பக்கம் போட்டிருந்தா கூட இன்னும் உக்ரைன்லேருந்து ஒரே ஒரு சிங்கிள் பைப் லைன் மட்டும் ஹங்கேரி வழியாக வருது. அதனால் ஹங்கேரியிலேருந்து செர்பியாவை கொடுத்துருக்காங்கன்னு இன்று இந்த தகவல் எனக்கு கொஞ்சம் புதுசாக இருந்தது. வழக்கமாக இவங்க எல்லாமே தடுத்து நிறுத்திட்டாங்க அப்படின்னு தான் நினச்சேன் நான். திடீர்னு நேற்று அக்ரிமெண்ட் போட்டதுக்கப்புறம் தான் தெரியுது, இல்லை இல்லை ஒரு பைப் லைன் மட்டும் இன்னும் வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு செர்பியா கிட்ட ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. இது மிகப்பெரிய நிகழ்வாக பார்த்தேன் நான். உக்ரைன் பெரிய பயங்கரமான ஆளாச்சு, அவ்வளோ சீக்கிரம் விட மாட்டாங்களே, எப்படி விட்டாங்க அப்படின்னு ஒன்று பார்த்தேன். ரஷ்யாவுடைய பேசஞ்சர் பிளான் ஒன்று, விமானம் ஒன்று, கிட்டத்தட்ட ஒரு 40 பயணிகள் அதில் இருந்தாங்க. ஒரு குறிப்பிட்ட பகுதி போனதுக்கப்புறம் காணவில்லை, ரேடார்லேருந்து சிக்கவில்லை, எங்கே போச்சு என்னன்னே தெரியல. அதுக்கப்புறம் ஃபைனலாக என்ன சொன்னாங்கன்னா, ஆல்மோஸ்ட் அது எங்கேயோ விழுந்து வெடித்திருக்கிறதுன்ற மாதிரி வந்து ஃபைனலாக ரிசல்ட் வந்திருக்கு. அதில் 50 பேர் பயணித்ததில் 50 பேருமே வந்து இழந்து போயிருக்காங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே இது வந்து ஐரோப்பா என்ன மாதிரி நிகழ்வுகள் சொன்னாங்க அப்படின்னாங்கன்னா, இப்போ அங்கே இருக்கக்கூடிய பயணிகள் விமானத்தினுடைய பேர் பார்ட்ஸ் எல்லாமே தடை விதிச்சிட்டாங்க ஐரோப்பா எல்லாமே. அதனால் இதுக்கப்புறம் அவங்க ஓனாக மேக் பண்ணி பொறுத்துறது தான். இப்போ ஓனாக மேக் பண்ணி பொருத்த முடியாத ஒரு சூழ்நிலையினால், அந்த கேப்பை ஃபுல்ஃபில் பண்ண முடியாதனால, எங்கள் தடையினால தான் இந்த விபத்துக்கெல்லாம் காரணம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த விமானம் பொறுத்த வரைக்கும் விபத்துக்குள்ளாகப்படுது, வேறு என்ன காரணம்னு சொல்லிட்டு அவங்க அனலைஸ் பண்ணுறாங்க. பட் ஆனால் துருக்கியினுடைய ஏர்லைன்ஸ் வந்து ஒரு 3 சம்பவங்க. ஒரு மாதத்துக்கு முன்பு ரஷ்யாவிலேருந்து கிளம்பும்போது என்ன பண்ணிட்டாங்க, அங்கே இருக்கக்கூடிய லக்கேஜை வந்து விட்டுட்டு வந்துட்டாங்க. பயணிகளோட லக்கேஜ் எல்லாம் விட்டுட்டு இங்கே துருக்கிக்கு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் பெரிய ஒரு பிரச்சனை ஆகிட்டு சரி சரி நாங்கள் பார்த்துக்கிறோம் நாங்கள். இப்போ ஒரு 15 நாளைக்கு முன்பு என்ன பண்ணாங்க, அதே மாதிரி 3 விமானம் லக்கேஜை விட்டுட்டு மறுபடியும் வந்துட்டாங்க. ஆனால் மறுபடியும் நேற்றும் துருக்கியினுடைய விமானம் ஒன்று லக்கேஜ் எல்லாம் அங்கேயே விட்டுடும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்திருக்கிறாங்களே. இது தெரியாமல் தான் பண்ணுறாங்களா இல்லை திட்டமிட்டு பண்ணுறாங்களான்றது எனக்கு புரியல. பட் இந்த ஒரு நிகழ்வு பேசு பொருளாக இருக்கிறது. இல்லை வேலை செய்கிறீங்களா என்ன வேலை பண்ணுறீங்கன்ற மாதிரி எப்படி பயணிகளோட லக்கேஜை முழுமையாக விட்டுட்டு வந்துடுறாங்கன்ற மாதிரி சொல்கிறது மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்துக்குரியான விஷயன்ற மாதிரி கம்பேர் பண்ணியிருந்தாங்க. சரி, அடுத்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, எர்டோகன் அவர்கள் அவர் மனைவி வந்து ஆணாக இருந்து பெண்ணாக மாறினவங்க அப்படின்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை ஏற்கனவே ஒருத்தர் ஃபைல் பண்ணியிருந்தார் கீழவை மன்றத்தில். அங்கே இதெல்லாம் கருத்து சுதந்திரமா போமா பிரிஜெட்டி அவர்களே போமா, நீ பார்க்கறதுக்கு அப்படி தான் தெரிற, பாட்டிமா போய் ஆகிற வேலையை பாரு, வயசான காலத்தில் இது மாதிரி கேஸ் எல்லாம் ஃபைல் பண்ணலாமான்னு ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்க, மறுபடியும் மேலவை கோர்ட்டில் லாஷூட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி நீங்கள் நிறைய பேர் வந்து விமர்சனம் பண்ணுறாங்க, கருத்து சுதந்திரத்தின் அடிப்படையில் நீங்கள் பாட்டு கருத்து சொல்லிட்டு போயிட்டீங்க ஐயா, நிறைய பேர் மாதிரி யூடியூபர்லாம் என்னை ஓட்டுறாங்க ஐயா அப்படின்னு மறுபடியும் பிரான்ஸுடைய மேலவை கோர்ட்டில் வந்து கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஏதாவது என் மேலே ஃபைல் பண்ணால் நீங்கள் பார்த்துக்கோங்க. கடைசி காலத்தில் இந்த மாதிரி ஆணாக இருந்து பெண்ணாக மாறிட்டாங்கன்னு இப்போ போஸ்டர்லாம் அடித்து ஒட்ட ஆரம்பிக்கிறாங்களா பிரான்ஸுக்குள்ளார. பாருங்களேன் எந்த அளவுக்கு பிரிஜெட்டிக்கு பாட்டிக்கு வந்த சோதனையை பார்த்தீங்களா, மேக்ரனுக்கும் பாட்டிக்கு வந்த சோதனை. சரி, அடுத்து இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் மூன்று விஷயத்தை பேசிடலாம். அங்கே அஸ்வைடா பகுதியில், அதாவது சிரியாவில் இருக்கக்கூடிய ஸ்வைடா பகுதியில் நிறைய அந்த புடோனியன் ட்ரைப்ஸ் எல்லாம் இருக்காங்கல்ல, நேற்று கூட பாருங்கள் ஒரு 500க்கும் மேற்பட்ட மக்கள் அந்த ப்ராமினன்ஸ்லேருந்து வெளியேற்றிருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அங்கே இருக்கக்கூடிய மக்களை வந்து வெளியேற்றிட்டே இருக்காங்கன்றது அங்கே இருக்கக்கூடிய ட்ரைப்ஸ் மக்கள் குற்றச்சாட்டு வச்சுட்டே இருக்காங்க. தெரிந்தோ தெரியாமலோ இது அவங்க கட்டுப்பாட்டுக்கு விடுறாங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய ட்ரூஸ் இன மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் மக்களை வந்து கொன்று குவிச்சிட்டாங்க, இதுக்கப்புறம் அங்கே யார் இருக்காங்கன்ற மாதிரியான குற்றச்சாட்டு இந்த பக்கம் வந்து சுமத்திட்டு இருக்காங்க. ஸோ தொடர்ந்து அங்கே கைதிகள் பரிமாற்றம் செய்கிறது, இங்கே இருக்கக்கூடிய மக்களை வெளியேற்றுறதுக்கான நிகழ்வுகள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கிறது. பாகிஸ்தானுக்குள்ளார குறிப்பாக பலுச்சிஸ்தான் லிபரலேஷன் ஆர்மி என்ன கிளைம் பண்ணியிருக்காங்கன்னா, கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் 7 பாகிஸ்தானுடைய உயர் அதிகாரிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். தொடர்ந்து பலுச்சிஸ்தானுக்குள்ளே நுழைய வரும்போது கிட்டத்தட்ட 7 பேர் வந்து கொல்லப்பட்டிருக்கிறார்கள்னு அடுத்தடுத்த புகைப்படங்களையும் அடுத்தடுத்த வீடியோ பதிவுகளையும் வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோ பதிவுகள் ஒரு சில சூழ்நிலையின் காரணமாக வெளியிட முடியாது, அப்புறம் 18+ வந்துடும்ன்றதுனால வெளியிட முடியல. முடிஞ்சால் நான் உங்களுக்கு டெலகிராமில் போடுறேன் நான். அடுத்து மழைப்பொழிவுன்னு பார்க்கும்போது இதே பாகிஸ்தானில் ராவல்பிண்டியை தொடர்ந்து அடுத்தடுத்த பகுதியில் பெரிய அளவுக்கான மழை போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்கி கொண்டிருக்கிறது. ஆனால் ஒரு வகையில் சேதாரம் இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு வகையான வரப்பிரசாதம் தான். ஏன்னா தண்ணீர் பஞ்சத்தால் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க பாகிஸ்தான். நம்ம இந்தியாவும் 3 அணைகளை பெருசாக நிறுத்திட்டு சிந்து மாகாணத்துலேருந்து எல்லா இடத்துலையும் ரொம்ப பெரிய கஷ்டமாக இருந்தது. அதனால் மாகாணத்துக்குள்ளேயே பெரிய பிரச்சனை வந்து பிரிவினை ரேஞ்சுக்கு போயிடுச்சு. கடைசியில் மழை வந்து இப்போ காப்பாற்றி நிறுத்திருக்கு. பெரிய அளவுக்கான மழைப்பொழிவு கடந்த ஒரு 4-5 வருஷத்துக்கு இல்லாத அளவுக்கான மழைப்பொழிவு ஏற்படுத்தியிருக்கு. பார்க்கும்போது தெரியுது. சீனாவிலையும் இதே அளவுக்கான மழைப்பொழிவு, தாய்லாந்தில் இப்போ இலையில சண்டை போட்டுக்கிறாங்கல்ல, அங்கேயும் பெரிய அளவுக்கான மழைப்பொழிவுகளையும் வீடியோ பதிவுகளும் பார்க்க முடியுது. அடுத்து தரமான சம்பவம் என்ன அப்படின்னா, இந்தியாவுக்குள்ளார ஒரு 4 குரூப்ஸ், அல்கொய்தாவும் சரி ISISும் சரி, வாட்ஸ்அப் மூலயமா உணர்ச்சிகர பொங்கி இந்தியாவுக்கு எதிராக கருத்து தெரிவிக்கிறவங்களாம் தேடி பிடிச்சி கரெக்டாக தனது இயக்கத்துக்கு வந்து சேர்த்திருக்கிற 4 நபர்களை வந்து தூக்கியிருக்காங்க. அதுக்கான பதிவுகளை பாருங்கள், நீ கோர்ட்டில் போய் சப்மிட் பண்ணியிருக்காங்க. ஒருத்தர் வந்து டெல்லியில் கைது பண்ணியிருக்காங்க, இன்னொன்று அகமதாபாத், இன்னொன்று வந்து மொதாசா, இன்னொன்று வந்து நொய்டா. இந்த 4 பேரும் வந்து வெவ்வேறு கேங் அப்படின்னாலுமே வந்து நொய்டாவில் வந்து இந்த ஜசீசான் ஹலின்ற ஒருத்தர் இருக்கான் இல்லையா, அவன் தான் இதுக்கு மூளையாக செயல்பட்டாங்கன்ற மாதிரியும், அப்புறம் டெல்லியில் வந்து ஃபாக் அப்படின்ற ஒருத்தர் வந்து பெரிய அளவுக்கு மூளையாக செயல்பட்டான்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ தொடர்ந்து என்ன மாதிரியான செயல்களில் அடுத்தடுத்த வந்து ஒரு சில குழுக்களை கொடுத்து முன்கூட்டியே இந்த கைதுகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது என்பதும் ஒரு கூடுதல் தகவல். பிலிப்பைன்ஸிலிருந்து மார்க்கோஸ் அவர்கள் வந்து வெள்ளை மாளிகையில் போய் சந்திச்சார் இல்லையா, அப்போ கேட்குறாங்க, ஐயா நீங்கள் அமெரிக்காவோட ரொம்ப நெருக்கமாக இருக்கீங்கன்ற மாதிரி தான் இந்த ரிலேஷன்ஷிப்பை காட்டுது, இதுக்கப்புறம் எப்படி நீங்கள் பேலன்ஸியாக கொண்டு போவீங்க, யார் உங்களுக்கு முக்கியம்னா எங்களுக்கு அமெரிக்கா தான் முக்கியம் அப்படின்னு அவர் சொல்ல, உடனே ட்ரம்ப் அவர்களை இடைமறிச்சு, இல்லை இல்லை நீங்கள் சீனா கிட்டலாம் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கலாம், நாங்களே ரிலேஷன்ஷிப்பில் இருக்கும்போது ஐ மீன் ஏற்றுமதி இறக்குமதியெல்லாம் வாங்கும்போது உங்களுக்கு என்ன பிரச்சனை, எனக்கு அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லையே, என்னையும் ஆறுதல் படுத்துவதற்காக எனக்கு அமெரிக்கா தான் முக்கியம் சீனா செகண்ட்லாம் நீங்கள் சொல்ல வேண்டாம், நீங்கள் எப்படினாலும் இருந்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை எனக்கெல்லாம், do it go on அப்படின்னு சொன்னார். அந்த ஸ்பாட்லேயே சொன்ன விஷயம். ஆக்சுவலாக அது சைக்காலஜிக்கலாக என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ ஒருத்தரை பார்த்தோன்னே தலைவரே எனக்கு நீங்கள் தான் முக்கியம், அவங்கெல்லாம் இருக்கிறாங்க அவங்க கிடக்குறாங்கன்ற மாதிரி சொல்லுவாங்கல்ல, அந்த டைலாக்கு ட்ரம்ப் அவர்கள் எப்படி உள்வாங்கி, இல்லை இல்லை நீ ஒன்றும் பிரச்சனை இல்லை, சீனா கூட இருப்பா, நாங்களே ஏற்றுமதி இறக்குமதி பண்ணும்போது நீ என்ன நாங்கள் தான் முக்கியம்னு சொல்லலாம் அப்படின்ற மாதிரி சொன்னப்பட்ட விஷயம் வந்து ரைட்டு சரி அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன். என்னுடைய உள்ளுணர்வில் ஒரு சைக்காலஜிக்கல் அப்ரோச்சாக பார்த்தேன் நான், ரைட்டு கரெக்டாக தான் அப்சர்வ் பண்ணியிருக்கிறேன்ற மாதிரி நான் நினச்சேன் நான். ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.